அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? என்னடா வெறும் நைட்டி பாவாடையெல்லாம் நல்லா கலர் கலராக சூப்பராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டனால வீட்டுக்குமே நைட்டி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுங்க. அதனால் ஈரோடு போயிட்டு, இது வந்து நைட் மார்க்கெட் கிடையாதுங்க, ஈரோட்டில் வந்து நைட்டி தயாரிக்கிற பக்கமே போயிட்டு வாங்கிட்டு வந்து லைனாக பாவாடையெல்லாம் இது வந்து 7 பார்ட்டுங்க. 2 வெரைட்டி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, பிரித்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் நைட்டிஸ்லாம் இருக்குங்க, கீழே கொஞ்சம் நைட்டிஸ். அதுக்கப்புறம் பரணி போயிருந்தோங்க, அது அங்கே எடுத்த கொஞ்சம் துணிமணிலாம் இருக்குங்க. அப்புறம் நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வந்து 2 நைட்டி எடுத்துகிட்டு வந்தேங்க. நல்லா க்யூட்டாக கர்ச்சிப் சைஸில் வச்சுருந்தாங்க, பார்க்க அழகாக இருக்குங்கிறனால 2 நைட்டி. வாங்க, இது என்னென்னங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக சூப்பராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்கர்ட் பார்க்கலாங்க. இது வரைக்குமே 7 பார்ட்டுங்க. இது வந்து செகண்ட் குவாலிட்டிங்க. இதுக்கு மேலே எடுத்துட்டா ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து சாரீக்கு கட்டுறதுக்கு நல்லா ப்ராடாக வித்தாக இருக்குங்க. இது வந்து வீட்டில் வந்து நைட்டிஸ் வந்து அன்றாட தேவைக்கு போட்டுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் ரெண்டுமே வந்து ஓவர்லாக்கு ப்ரீமியம் தாங்க. இந்த பாவாடை வந்து 110ங்க. இது வந்து 200ங்க. நல்லா நைஸ் பாவாடை, நல்லா கலராக பார்க்கும் போதே செம சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டியான இன்ஸ்கர்ட்டு தாங்க. இப்போ இந்த இன்ஸ்கர்ட்டை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம நைட்டிஸ் பார்க்கலாம். பெரிய பாப்பாக்கும் சின்ன பாப்பாக்கும் 2 2 நைட்டி எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த நைட்டி பூரா 100 ருபீஸ்ங்க. ஒரு நைட்டி 100 ருபீஸ்ங்க. நான் சொல்கிறதெல்லாம் ரீட்டைல் ரேட்டு தாங்க சொல்லிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எலாஸ்டிக் மாடல்லேருந்து சொல்லிடுறேங்க. இது வந்து XXL. இது வந்து ஸ்டாண்டர்ட் நைட்டிங்க. எடுத்துகிட்டு வந்த நைட்டிலாம் கலர் வந்து எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஆலியா கட் சுடிதார் போய் இப்போ ஆலியா கட் நைட்டி வந்துருச்சுங்க. இந்த எலாஸ்டிக் நைட்டி XXLோட ரேட்டு வந்து 250 ரூபாங்க. இது ஆலியா கட்டு வித்து கெவுன் டைப்புங்க. இது வந்து 260 ரூபாங்க. வீட்டுக்காண்டி 2 நைட்டி எனக்கு எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து எக்ஸல்ங்க. இதுவும் சேம் 250 ரூபா தாங்க. கெவுன் டைப்பில் உள்ள XXL nightie colours பார்க்கலாங்க. இதெல்லாம் வந்து 260 ரூபாங்க. நல்லா பூ போட்டது. பெண்களுக்கு நைட்டினாவே ரொம்ப ரொம்ப ஃபேவரட். அதில் வந்து இப்போ இந்த கெவுன் டைப்லாம் வரவும் நல்லா நிறைய பேர் லைக் பண்ணி கேட்குறாங்க. நான் எடுத்துகிட்டு வந்த கலர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
இப்போ கெவுன் டைப்பில் இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியான நைட்டிங்க. எக்ஸலில் வந்து இது வந்து கெவுன் டைப் மாடலுங்க. நல்லா ரவுண்ட் கழுத்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஓவர்லாக்கு வித் சைடு பாக்கெட் வந்துருங்க. அதனால இந்த நைட்டி வந்து 280ங்க. இது வந்து எக்ஸலில் அதே ஃப்ளோரல் டிசைனுங்க. அப்புறம் இது வந்து ஓவர்லாக் நைட்டிங்க, கெவுன் டைப்பில் எக்ஸல். இது வந்து ட்ரிபிள் எக்ஸல். ட்ரிபிள் எக்ஸல்னு போயிட்டாவே ப்ரீமியமாக எடுத்தாதாங்க நமக்கு துணி வந்து குவாலிட்டியாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். இதோட விலை வந்து 310 ரூபாங்க. நல்லா விற்று நல்லா ப்ராடாக இருக்கும். அதில் ஒரு 2 பேர் மட்டும் கேட்டாங்க, அதனால் 2 நைட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. 3XL XL நைட்டிங்க இது. இது கெவுன் டைப்பு. இப்போ நிறைய அந்த கெவுன் டைப் மாடல் தான் கேட்டிருக்கனால ஃபுல்லாக கெவுன் டைப்பு தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நம்ம இந்த ரவுண்டு பைப்பிங் வச்சது, அப்புறம் போட் நெக்கு, டைட்டானிக் மாடல், அப்புறம் ஜிப் வச்சதெல்லாம் பார்த்துருப்போங்க. இப்போ எல்லாம் இதுதான் லைக் பண்ணி கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த நைட்டி கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் ஈரோடு பரணியில் கொஞ்சம் போய் பர்ச்சேஸ் பண்ணோங்க. அப்படியே ஈரோட்டில் வந்து கனி மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே என்ன வாங்கினோங்கிறதையும் அப்படியே காமிக்கிறேங்க.
ரொம்ப நாளாக வீட்டுக்காருக்கு ஈரோட்டில் உள்ள பரணி சில்க்ஸில் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணுன்ட்டு ஒரு ஆசைங்க. நைட்டிலாம் வாங்கி முடித்ததுக்கப்புறம் பரணி சில்க்ஸ் தாங்க போயிருந்தோம். போய் சில்ட்ரன்ஸ்க்குனாவது எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு குட்டி பசங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோங்க. பஜ்ஜு குட்டிக்கு வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் ஃபேண்ட்டு, பிஸ்தா கலர் சட்டைங்க, டபுள் சைடு பாக்கெட் வச்ச மாதிரி ஒரு 10 சட்டை சூஸ் பண்ணி அதில் 4, 4ல் 2, அதுக்கப்புறம் 1 செலெக்ஷன் பண்ணி ரொம்ப பொறுமையாக கிட்டத்தட்ட 1 ஹவருங்க அவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. நான் வந்து செவனேன்னு உட்காந்துட்டேன். பார்த்து எடுத்ததில் இந்த ட்ரெஸ் தாங்க வஜ்ஜுக்குட்டிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ட்ரெஸ் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
வெளியில் வெயிலில் சுற்றிட்டு இருந்தோங்க. பரணியில் ஏசி காற்று வாங்க போகிறேன்ட்டு 5000 ரூபா பக்கம் பரணியில் மொய் வச்சுட்டு வந்தாச்சு.
நான் மட்டுமா காற்று வாங்கினேன், நீங்களும் தானே வாங்கினீங்க.
நீங்கள் தானே கூட்டிகிட்டு போனீங்க.
தொண்டை வறட்சியாக இருக்கு. நான் குளு குளு தண்ணி குடிச்சு, குளு குளு தண்ணி நீ குடிக்கிறியான்னு கேட்டீங்க. குளு குளு தண்ணி
அதுக்கெல்லாம் சேர்த்தே தான் சட்டைக்கு காசு வச்சுருக்குறாங்க நம்ம.
நான் மட்டும் போன மாதிரியே பேசக்கூடாது.
சரிங்க. இப்போ அடுத்தது வந்து எங்கள் நாத்தனார் பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இந்த தடவை அமைஞ்சிருச்சு. எப்போ போனாலும் இந்த பசங்களாங்க இந்த பட்டன் வச்ச சட்டை தான் கிடைக்கும். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இந்த குர்தா மாடல்னு சொல்லுவாங்களேங்க, இந்த டைப்பில் நல்லா இந்த வட்ட காலரா வட்டக்கழுத்து வச்சு 2 பேர்த்துக்கும் எப்போ எடுத்தாலும் ஒரே மாதிரி தாங்க எடுப்பேன்.
ரவுண்ட் நெக்.
ஏன்னா அப்போ தான் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரியே நல்லா தொலைவி தேடி அலைஞ்சதில் சேம் டிசைன் சேம் கலரில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி எடுத்து கொடுக்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷம்.
அது மாதிரி இந்த டார்க் கலரில் வந்து நாத்தனார் பசங்களுக்கு எடுத்ததே இல்லை. அதுவும் டிசைனும் வேறு, ரெண்டுக்கும் ஒரே மாதிரி அமைஞ்சிருச்சு. கலரும் சூப்பராக இருக்குங்கிறனால டக்குன்னு இந்த செல்லத்தை தூக்கியாச்சு. அதே மாதிரி ஃபேண்ட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பெரிய தம்பிக்கு, இது வந்து சின்ன தம்பிக்கு. அப்புறம் வந்து எங்கள் நைனாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அவங்க இந்த மாதிரி டைப்பில் தான் ஃபேண்ட்டு போடுவார், அதனால் அவருக்கு ஃபேண்ட்டுங்க. எங்கள் நைனாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை செலெக்ஷன் பண்ணது வஜ்ஜுக்குட்டி நைனாங்க. நல்லா லைட் கலர் க்ரீன் பச்சைன்னு நினைக்கிறேன். அப்படியே கனி மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே வந்து டெய்லி யூஸ்க்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோங்க. அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தம்பி காப்பு கட்ட போகிறனால ஒரு 20 நாளைக்கு காப்பு கட்டியிருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் டெய்லியும் காலையிலையும் சாயந்தரமும் குளிச்சுட்டு போகிறதுக்கு இந்த ஆப்டவுசன் மாதிரி கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே அதுக்கு மேட்சிங் பண்ணி தம்பி சைஸ்க்கு ஒன்று தான் கிடச்சிச்சு. அப்புறம் வீட்டில் கொஞ்சம் பனியன்ஸ் இருக்குங்க, சரி அதை வச்சு ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் டெய்லி யூஸ்க்கு கொஞ்சம் வாங்கிட்டு ஈரோட்டுக்கு குட் பை சொல்லிவிட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றிகள்.